இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையோட தலைப்பு இயல்பை அடைந்த அரசன். ஒரு நாட்டோட அரசன் தன்னோட மந்திரியையும் படை வீரர்களையும் அழைச்சிக்கிட்டு வேட்டைக்கு போறாரு. அவங்க வேட்டைக்கு போன இடமும் ஒரு பெரிய காடு. அந்த காட்டுல நிறைய பெரிய பெரிய விலங்குகளும் கொடிய பூச்சிகளும் இருந்தது. இவங்க வேட்டையாடிக்கிட்டு இருக்கும்போது அந்த காட்டுல ரொம்பவே பலமான காத்து மழையா பெஞ்சுது. இத பார்த்ததும் அச்சச்சோ, எப்படி அரண்மனைக்கு திரும்புறது அப்படின்னு எல்லாரும் அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டாங்க. காத்து மழை ரொம்ப அதிகமா இருந்ததுனால அரசர் அங்கிருந்த ஒரு பாழடைஞ்ச மண்டபத்தை பாக்குறாரு. இன்னைக்கு ராத்திரி நாம எல்லாரும் இங்கேயே தங்கிட்டு மழை விட்டதுக்கு அப்புறமா அரண்மனைக்கு திரும்பலாம் அப்படின்னு அரசர் முடிவு பண்றாரு. மந்திரியும் படை வீரர்களும் சரின்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா அங்கிருந்து எல்லாரும் போய் பாழடைஞ்ச மண்டபத்துல தங்குறாங்க. இரவு நேரம் ஆகிட்டதுனால அங்கிருந்து அவங்களால போக முடியல. பாதி நேரத்துல எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது அரசர் மட்டும் ஆன்னு கத்துறாரு. இந்த சத்தத்தை கேட்டு மந்திரியும் படை வீரர்களும் எழுந்து வந்து அரசர்கிட்ட, அரசே என்னாச்சு உங்களுக்கு, ஏன் கத்துனீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அரசர், இல்ல ஏதோ ஒரு பெரிய பூச்சி என்னோட காதுக்குள்ள போயிடுச்சு, அது சத்தம் போட்டு என்னை கடிச்சு ரொம்ப துன்புறுத்துது அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு மந்திரி, ஆமா அரசே, இந்த காட்டுல நிறைய கொடிய விஷமுள்ள பூச்சிகள்லாம் இருக்கு, அதுல ஏதாவது ஒண்ணுதான் உங்க காதுல பூந்திருக்கும். நாம சீக்கிரமா அரண்மனைக்கு போய் ராஜ வைத்தியரை வரவழைச்சு உங்களுக்கு வைத்தியம் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னதும் அரசரும் மந்திரியும் படை வீரர்களும் உடனே அங்கிருந்து அரண்மனைக்கு புறப்படுறாங்க. அரண்மனைக்கு வந்ததும் ராஜ வைத்தியர் மன்னருக்கு வைத்தியம் பாக்குறாரு. ஆனாலும் மன்னருக்கு அந்த வலி சரியாகவே இல்ல. ராஜ வைத்தியர் வைத்தியத்துல கை தேர்ந்தவர் அப்படிங்கறதுனால நிறைய நூல்களை படிச்சும் வைத்தியம் பண்ணி பாக்குறாரு. ஆனாலும் அரசருக்கு எதுவுமே கேட்கல. நாளுக்கு நாள் அரசரோட உடல் நிலைமை ரொம்ப மோசமா போய்கிட்டு இருக்கு. என்ன பண்றது, அரசர் இப்படி மெலிஞ்சு போயிட்டாரே, இந்த பூச்சி இன்னமா உயிரோட இருக்கும் அப்படின்னு அவங்களுக்குள்ள நிறைய பேர் பேசிக்கிறாங்க. உடனே அரசர் அடுத்ததா தன்னோட மகனை அரசராக்கிறதுக்கான எல்லா வேலைகளையும் பார்க்க ஆரம்பிக்கிறாரு. இனிமே நமக்கு அப்புறம் இந்த நாட்டை யார் பாத்துக்குவா, நம்ம பையன்கிட்டே ஒப்படைச்சிட்டு நாம நிம்மதியா போயிட வேண்டியதுதான் அப்படின்னு நினைச்சு எல்லா வேலையும் செஞ்சு முடிக்கிறாரு. அந்த நேரத்துலதான் அந்த ஊருக்கு ஒரு துறவி வராரு. அமைச்சர் ஒருத்தர் துறவிய போய் சந்திச்சு நடந்த பிரச்சனை எல்லாத்தையும் சொல்றாரு. உடனே துறவியும் அரசரை பார்க்க வராரு. அரசரை பார்த்து, ராஜ வைத்தியர் செஞ்ச வைத்தியம் உங்களுக்கு கேட்கலன்னா வேற வைத்தியரை வச்சு பாத்தீங்களா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு ஒரு அமைச்சர், நாங்க நிறைய வைத்தியரை வச்சு பாத்துட்டோங்க ஐயா, ஆனா அரசருக்கு மட்டும் சரியாகவே இல்லை. நாளுக்கு நாள் அவரோட உடல் நிலைமை மட்டும் ரொம்பவே மோசமாகிக்கிட்டு இருக்கு. அதான் நீங்க நல்லா வைத்தியம் பாப்பீங்கன்னு பேசிக்கிட்டாங்க, அதனாலதான் உங்களை தேடி வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு துறவி, சரி சரி வருத்தப்படாதீங்க, அரசர் பிழைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அரசர் காதுக்கு கேக்குற மாதிரி ரொம்ப சத்தமா சொல்றாரு. அது என்னவா இருக்கும் அப்படின்னு அரசர் உட்பட என்னங்கய்யா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு துறவி, இந்த ஊருக்கும் நீங்க வேட்டையாட போன காட்டுக்கும் நடுவுல ஒரு மலை இருக்கு, அங்க ஒரு மூலிகை செடி இருக்கு அப்படின்னு சொல்லி அதோட அடையாளத்தையும் சொல்லி அதை போய் பறிச்சுட்டு வந்தாதான் அரசரை காப்பாத்த முடியும்னு சொல்றாரு. உடனே இது எப்போக்குள்ள ஐயா பறிக்கணும் அப்படின்னு ஒரு அமைச்சர் கேக்குறாரு. அதுக்கு துறவி, பௌர்ணமி வர இன்னும் 4 நாள் தான் இருக்கு, அதுக்குள்ள போய் பறிச்சுட்டு வந்தீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு ஊத்துனா உடனே அரசர் காப்பாத்தப்படுவாரு அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட ஒருத்தர் சரின்னு சொல்லி போய் அந்த மூலிகையை பறிக்க போறாரு. அங்க துறவி சொன்ன மாதிரியே ஒரு மூலிகை செடியும் இருந்தது. அத சந்தோஷத்தோட பறிச்சுட்டு வந்து துறவி கையில குடுக்கறாரு. பௌர்ணமி அன்னைக்கு துறவி அந்த சாறை பிழிஞ்சு அரசரோட காதுல சில மந்திரங்களை சொல்லி ஊத்துறாரு. அப்புறம் அவரோட கையில சாச்சு ஒரு பூச்சி இறந்து வந்ததையும் எடுத்து அரசர்கிட்ட காமிக்கிறாரு. அரசே, இனிமே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்க நல்லா இருப்பீங்க, உங்களுக்கு எந்த குறையும் வராது. இந்த பூச்சியை பாருங்க, இதுதான் இவ்வளவு நாளா உங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருந்தது அப்படின்னு சொல்றாரு. உடனே அரசர் இயல்பு நிலைக்கு திரும்பிடுறாரு. எப்படியோ இந்த பூச்சி என் காதுல இருந்து வந்துருச்சு, இனிமே எனக்கு எல்லாமே நல்லதுதான் அப்படின்னு சொல்லிட்டு துறவிக்கு பொற்காசுகள் தராரு. ஆனா துறவி அதை வாங்க மறுத்துறாரு. இல்ல, இல்லாதவங்களுக்கு இது கொடுங்க அரசே, ரொம்பவும் கஷ்டப்படுறவங்க இதை வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பிடுறாரு. அந்த துறவியோட சீடன், ஐயா எப்படி ஐயா அந்த அற்புதமான மூலிகையை பத்தி எனக்கு கூட நீங்க தெரியப்படுத்தவே இல்லை, அது மட்டும் இல்லாம இவ்வளோ நாள் கழிச்சு அந்த இறந்த பூச்சி அவரோட காதுல இருந்து வந்திருக்கும் அப்படின்னு கேக்குறாரு. அப்பதான் துறவி சொல்றாரு, அவருக்கு காதுல பூச்சி நுழைஞ்சது வேணா உண்மையா இருக்கலாம், ஆனா அது அப்பவே வெளியே வந்திருக்கும். அந்த பூச்சி கடிச்சு அவரை துன்புறுத்தினது அவரோட ஆழ் மனசுல பதிஞ்சிருச்சு. அதனாலதான் அவரு இன்னும் அந்த பூச்சி இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாரு. உடல் மெலிஞ்சதுக்கும் ரொம்ப சோர்வா இருந்ததுக்கும் காரணம் அவரோட ஆழ் மனம்தான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஐயா, அப்ப அந்த பூச்சி எப்படி அப்படின்னு சீடன் கேக்குறாரு. அதுக்கு துறவி, நான் ஒரு இறந்த பூச்சிய கையில எடுத்துக்கிட்டு தான் வந்தேன். அவர் ரொம்ப நம்பிக்கையோட என்னை நம்பினதை பார்த்தேன். அதனால அந்த சாறை ஊத்தி அந்த பூச்சியை என் கையிலேயே வச்சுக்கிட்டு அது அவரோட காதுல இருந்து வந்ததுன்னு சொன்னேன். அவரும் என்ன நம்பினாரு. அவரோட நம்பிக்கையால தான் அவர் இயல்பு நிலைக்கு திரும்பினாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த கதையில இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நம்மளோட ஆழ் மனசுல எது பதிஞ்சிருக்கோ அதுதான் நமக்கு பிரச்சனையாவோ குழப்பமாவோ பயமாவோ தெரியும். அதனால நம்மளோட ஆழ் மனசுல நல்லதை மட்டுமே நாம பதிய வைக்கணும்.